நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறு முத்துக்கள், ஆயிரத்தி ஓரு மாணிக்கங்கள், நான்கு பவளங்கள், ஏழாயிரத்தி அறுபத்தி ஏழு வைரங்கள் பதிக்கப்பட்ட நகைகளையும் இவர் நன்கொடையாக வழங்கி இருக்கின்றார். குந்தவைக்கு அடுத்தார் போன்று சிறப்புறுபவர் ராஜராஜனின் பட்டத்து அரசியான உலகமாதேவியார். திருவுசலூரில் ராஜராஜன் துலாபாரம் ஏறிய பொழுது இவர் அந்நிய கற்பம் புகுந்தார். இவ்விரு விழாக்களிலும் கிடைத்த பொன்னை கொண்டு திருவலஞ்சுழியில் ராஜராஜனின் விருப்ப கடவுளான பைரவருக்கு கோவில் ஒன்றை எழுப்பி இருக்கின்றார். வணக்கங்கள். நான் இன்றைக்கு உங்கள் முன் ராஜராஜனின் குடும்ப மகளிரின் தொண்டுகள் என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். தண்டமிழ் நாடன் சண்ட பராக்கிரன் திங்கிரள் கண்டன் செம்பியர் பெருமான் செந்திரு மடந்தைமன் ஸ்ரீ ராஜராஜன் இந்திர சமானன் ராஜ சர்வஞ்சன் என்னும் புலி என திருக்கோவலூர் கல்வெட்டால் போற்றப்படும் பேரழகும் பேராற்றலும் பெரும் குணமும் வாய்ந்த மாமன்னன் ராஜராஜனின் வாழ்வியல் வரலாறு இத்தமிழினத்தின் மாட்சிமை கமைந்த ஓர் அரிய சான்றாகும். பொன் மாளிகை துஞ்சிய தேவராகிய இரண்டாம் சுந்தர சோழனுக்கும் அவர் மனைவியாகிய வானவன் மாதேவிக்கும் மகனாக பிறந்தவர் நம் ராஜராஜன். ராஜராஜன் தமது வெற்றிகளினால் ஈட்டப்பட்ட பெரும் செல்வத்தினை தாமும் தமது உறவினர்கள் வழியும் அறக்கொடைகளாக்கி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு உரித்தாக்கியுள்ளார். இத்தொண்டுகளையும் நன்கொடைகளையும் கல்வெட்டுகளிலும் செப்பு பட்டயங்களையும் பதிவு செய்து நினைவுபடுத்தியுள்ளார். ராஜராஜனின் பாட்டிதான் செம்பியன் மாதேவி. இவர் மழவர் குலத்தில் பிறந்தவர். சோழ நாட்டை ஆண்ட கண்டராதித்த சோழனின் மனைவி. எல்லையற்ற சிவ பக்தியோடு திகழ்ந்த இவர் செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டு பழுதுற்றிருந்த கோவில்களை கருங்கற்களை கொண்டு அழியாத கோவில்களாக மாற்றி தொண்டாற்றி இருக்கின்றார். இவ்வரச மாதேவியார் தாம் அமைத்த கற்றளிகளுக்கும் கோவில்களுக்கும் செய்துள்ள நிபந்தங்களும் தொண்டுகளும் பலவாகும். இவ்வரச மாதேவியார் செய்த திருப்பணிகளுள் நாகப்பட்டின மாவட்டத்திற்கு மேற்கே அமைந்திருக்கின்ற செம்பியன் மாதேவி என்ற ஊரும் சிவன் கோயிலும் குறிப்பிடத்தக்கதாகும். சரித்திர புகழ்பெற்ற ராஜராஜனின் தமக்கைதான் குந்தவை தேவி. இவர் தமது கணவன் வழிவந்த பெரும் பொருளை கொண்டு சிவ வைணவ கோவில்களுக்கு அளவிறந்த தானங்களை செய்திருக்கின்றார். சைவ பள்ளிகளுக்கு வேண்டிய தொண்டுகளையும் புரிந்திருக்கின்றார். தமது தம்பியார் தஞ்சையில் ராஜராஜேஸ்வரம் எழுப்பிய பொழுது இத்திருப்பணிக்குரிய முதல் பொருளாக தமது அணிகலன்களை வழங்கிய பெருமைக்குரியவர். தமது தந்தையின் பெயரில் சுந்தர சோழ விண்ணகர ஆதுல சாலை என்னும் மருத்துவமனையை கட்டி இதற்கு வேண்டிய தானங்களையும் செய்திருக்கின்றார். உமாதேவியாரின் திருமேனியும் விடங்கர் குரு உருவமும் அளித்து நெய்வேத்தியத்திற்கு நூற்றி ஐம்பது கலம் நெல் அளிக்கவும் ஏற்பாடு செய்திருக்கின்றார். நான் நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறு முத்துக்கள், ஆயிரத்தி ஓரு மாணிக்கங்கள், நான்கு பவளங்கள், ஏழாயிரத்தி அறுபத்தி ஏழு வைரங்கள் பதிக்கப்பட்ட நகைகளையும் இவர் நன்கொடையாக வழங்கி இருக்கின்றார். குந்தவைக்கு அடுத்தார் போன்று சிறப்புறுபவர் ராஜராஜனின் பட்டத்து அரசியான உலகமாதேவியார். திருவுசலூரில் ராஜராஜன் துலாபாரம் ஏறிய பொழுது இவர் அந்நிய கற்பம் புகுந்தார். இவ்விரு விழாக்களிலும் கிடைத்த பொன்னை கொண்டு திருவலஞ்சுழியில் ராஜராஜனின் விருப்ப கடவுளான பைரவருக்கு கோவில் ஒன்றை எழுப்பி இருக்கின்றார். மேலும் தமது கணவன் தஞ்சையில் ராஜ ராஜேஸ்வரம் எழுப்பிய பொழுது பொன்னும் மணியுமாக வழங்கிய பெருமைக்குரியவர். இவரின் மேன்மைகளையும் இவர் வழங்கிய தொண்டுகளையும் கல்வெட்டுகள் நமக்கு நன்கு உணர்த்துகின்றன. சோழமாதேவி சிவகாமிக்கும் நடராஜனுக்கும் சிலை செய்து கொடுத்த ராஜராஜனின் மனைவி இவர். சுவாமிக்கு திரள்மணி வடம், பொன்னாலான முத்தும் பவளமும் பதிக்கப்பட்ட அரைநான், எண்பத்தி ஏழு முத்துக்களும் ஆறு பவளங்களும் போட்ட திரிசரம், தாலி இவைகளையும் ரிஷப விமானத்தில் உமா மகேஸ்வரனாரின் திருமேனியையும் நன்கொடையாக வழங்கி இருக்கின்றார். ஐந்து மாலைகள், இரண்டு வளையல்கள், பொன்னாலான பூநூல், பொற்பு, புற்றுடை வாழ், திருக்கை காரை முதலியன இவர் கௌரி சங்கரருக்கு வழங்கிய நன்கொடைகளாகும். அபிமான வல்லி thanjai periya kovil இல் இருக்கின்ற லிங்கோற்பவ சுவாமியின் சிலையை செதுக்க வேண்டி பொருளுதவி புரிந்த ராஜராஜனின் மனைவி இவர். இவர் நானூத்தி முப்பது முத்துக்களாலான தாழ்வடத்தையும் எண்ணூத்தி எண்பத்தி ஏழு முத்துக்களாலான தாழ்வடத்தையும் அன்பளிப்பாக வழங்கி இருக்கின்றார். இப்படி ராஜராஜனின் ஒவ்வொரு மனைவியும் அவர் அவரின் சமய சார்ந்த வெற்றிகளுக்கு வழங்கிய தொண்டுகளும் நன்கொடைகளும் பலவாகும். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கின்றாள். ஆம், ராஜராஜனின் ஒவ்வொரு சமயம் சார்ந்த வெற்றிகளுக்கு பின்னாலும் அவர் குடும்ப மகளிரின் தொண்டு என்பது முழுமையாக இருந்திருக்கின்றது. ஆம், ராஜராஜனின் ஒவ்வொரு சமயம் சார்ந்த வெற்றிகளுக்கும் காரணம் அவர் குடும்ப மகளிரின் தொண்டுகளை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.